நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட நிறைய ஆசிரியர்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டு இருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சோ நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, பொதுவாக இந்த தேர்வுக்கு பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, எல்லோருக்குமே இருக்கக்கூடிய அடிப்படையான தகவலை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம், அதே மாதிரி அடிப்படையாக இருக்கக்கூடிய சந்தேகம் சொல்லி பார்த்தோம்னா இந்த தேர்வு குறித்த நோட்டிபிகேஷன் எப்ப இருக்கும், இதுதான் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் ஆசிரியர்கள் தங்களை முழுமையாக இணைத்து கொண்டு இணைக்கிறாங்க, தொடர்ச்சியாக பயணிக்கிறாங்க. தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகளை சிறந்த முறையில எழுதக்கூடியவங்க. இப்ப தேர்வு வைத்தாலும் நான் எழுதுவதற்கு தயாருங்கிறக்கூடிய கான்செப்ட்ல கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து நிறைய பேர் பயிற்சி எடுத்துக்கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல உங்களுக்கு மேலும் உங்களுடைய பயிற்சியை செம்மைப்படுத்துவதற்கு ஏதுவாகவும், அது மட்டும் இல்லாம இன்னியும் வந்து இந்த தேர்வு குறித்த சந்தேகத்தோட பயணிக்கக்கூடியவர்களுக்குமான தகவலாக இந்த வீடியோவானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ புதிய பாடத்திட்டம் உங்களுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் நிறைவடைந்துள்ளது. ஸோ இந்த இரண்டு மாதங்கள் நிறைவடைந்துள்ள சூழ்நிலையில இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அடிப்படையாக நம்ம யோசிக்கக்கூடிய பகுதி இந்த பாடத்திட்டத்திற்கான புத்தகங்கள், இந்த பாடத்திட்டத்திற்கான மூல புத்தகங்கள் எத்தனை, ஸோ இந்த பாடத்திட்டத்துல எத்தனை யூனிட் இருக்கு, அதுல எவ்வளவு கண்டென்ட் நம்ம படிக்க வேண்டியது இருக்கு, அதற்கான காலங்கள் எவ்வளவு ஆகும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எல்லோருமே ஒரு பிளான் பண்ணிருக்கோங்க. பிளான் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஷெடியூல் போட்டு நம்ம படித்தா மட்டும்தான். ஏன்னா இந்த PGTRB எக்ஸாம்ங்கிறத அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள உங்களுக்கு எக்ஸாம் பினிஷ் ஆயிருங்கிறது தான் சமீபத்திய செய்தி. ஏன்னா எல்லாருமே டிஆர்பியோட ஆனுவல் பிளானை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் டிஆர்பினால டெட் எக்ஸாம், அதே மாதிரி ஏற்கனவே நோட்டிபிகேஷன் கொடுக்கப்பட்டுள்ள காலேஜ் டிஆர்பி, PGTRB, ஸோ இந்த மூன்று தேர்வுகளுக்கான வழிமுறை மட்டும்தான் இருக்கும். மற்றது உங்களுக்கு ஆனுவல் பிளான்ல கொடுத்திருந்தாலும் கூட நடத்தக்கூடிய பகுதி சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இந்த மூன்று தேர்விற்கான அறிவிப்பு தான் இருக்குங்கிறது துறை ரீதியாக கிடைக்கப்படக்கூடிய தகவல்.
அதுல முதல் தேர்வாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பகுதி டிஎன்டிஇடி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் இருக்கும். ஸோ இரண்டாவது பகுதியாக PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் இருக்குங்கிறத. ஸோ நம்மளுக்கான எக்ஸாமை ஜூலைக்குள்ள முடிச்சுட்டு அடுத்து வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போஸ்டிங்கான வழிமுறைகளை உருவாக்குவதற்கான செயல் திட்டங்கள் தான் தற்பொழுது நடத்தப்பட்டு வருகிறது என்பது துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவல். அப்ப இனி ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நம்ம எக்ஸாம பினிஷ் பண்ணிடுவோம். அப்ப இந்த ஆறு மாதத்திற்கு ஏற்றாற் போல உங்களுடைய பிளான் கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்டுக்கும் மேக்சிமம் டென் யூனிட் இந்த கான்செப்ட் தான் வச்சிருக்காங்க. சோ இதுல படிக்க வேண்டிய தகவல் அதிகபட்சமான தகவல்கள் இதுக்குள்ள இருக்கு. இது போக சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதையுமே இதற்கே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மாத காலங்களை நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மேஜருக்கு எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ எல்லாமே இன்டெப்தடான கொஸ்டின் தான் இருக்கும். இதற்கு முன்பு தேர்வு நடைபெறுவது போல உங்களுக்கு எளிமையான வினாக்களோ டைரக்ட் கொஸ்டினோ இருக்காது. இப்ப சமீபத்திய UGTRB போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டெப்தடான கொஸ்டின் தான் அதிகமாக கேட்பதற்கு வாய்ப்பு. அதே மாதிரி மூல புத்தகங்கள் அதற்கான வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கு நம்ம கையில இருக்கணும். அந்த புக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் உங்களுடைய ஷெடியூலை உருவாக்கிக்கவே. நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தகவல் தேர்வுக்கான அறிவிப்புங்கிறத நம்ம இந்த இதுல நினைச்சிருக்கோம். எப்ப இருக்கும், எப்ப தேர்வு முடியும், எத்தனை மாத காலங்கள் நீங்க படிக்க வேண்டியது இருக்கும், அதற்கு எப்படி படிக்கணுங்கிற தகவலை நான் இப்ப கொடுத்திருக்கிறேன். சோ ஆசிரியர்கள் இதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஷெடியூலை உருவாக்கிக்கோங்க. மேலும் இதை குறித்த லேட்டஸ்ட் அப்டேட் கிடைக்கிற பட்சத்துல நம்மளும் உங்களுக்கு பகிர்வோம். அதுவரை சுபி குழுவோட இணைந்து உங்களுடைய பணியை உறுதி செய்வதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. நம்மளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்திற்கான அடுத்த கட்ட பயிற்சிகள் குறித்த அறிவிப்பு, study material, test page, question பேங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கோர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக psychology, education, G K, Tamil eligibility test அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுதக்கூடியது. ஸோ இதற்கு நம்ம நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகள், பதினைந்தாயிரம் வினா விடைகள் கான்செப்ட்ல, அப்புறம் ரிவிஷனுக்கான மெட்டீரியல்ஸ் சொல்லி ஒவ்வொன்றா நம்ம ஆசிரியர்களுடைய அரசு பணிக்கான வழிமுறைகளையுமே உருவாக்குறோம். இந்த ஆறு மாத காலம் என்பது உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளக்கூடிய காலம். இந்த ஆறு மாத காலத்தையுமே சிறந்த முறையில பயன்படுத்துங்க. காலத்தை வீணாக்கிற வேண்டாம். அது நம்மளுக்கு இனி அடுத்து ஒரு தேர்வுங்கிறத எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோங்கிறத ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தெரிந்து கொண்டு தங்களுக்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. சுபி குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.